நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் SrikuberuntV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் 5 முதல் 11 வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் எங்கே இருக்கார்? 4ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. நல்லவன் நல்ல இடத்துல இருக்கிறது சிறப்பு, ஒன்றும் குறை கிடையாது. அப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ராசியில் குருவும் செவ்வாயும், 7 கூடிய செவ்வாயும் 11 கூடிய குருவும் இணைந்து இருக்கிறார்கள். மற்றபடி குரு பார்வை கோடி நன்மை. 11ஆம் இடத்தில் ராகு பகவான், 10ஆம் இடத்தில் சனி பகவான். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு வாரம். சென்றவிடமெல்லாம் சிறப்பு, கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கினை பெறப்போகிறீர்கள். நீண்டகால நண்பர்களை எங்கேயாவது பார்த்து உறவாடி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம் இது. அவங்களால் அனுகூலம் கிடைக்கும், விஐபிகளுடைய தொடர்புகள் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். 2ஆம் இடத்து அதிபதி 3ஆம் இடத்தில் இருந்தாலும் குறைவொன்றும் இல்லை. குடும்பத்தில் நிம்மதி, நல்ல பணவரவு, பொருள் வரவு, கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு தருணம். 4ஆம் இடத்தை சுக்கிரன் இருக்கிறதால, அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கிறதால ஒரு சிலர் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு பெயிண்ட் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, கலை நுணுக்கமான வேலைகளை செய்வது, அல்லது கார் வாங்கிறது, இப்படி ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் இறங்குவீங்க. சனி பார்க்குது, ஒரு தடங்கள் ஏற்பட்டாலும் அது கண்டிப்பாக சாதித்தே தீருவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாருங்கள், 4ஆம் இடத்து அதிபதி சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிறதால இது நாள் வரைக்கும் வீடு விற்கலை, மனை விற்கலைன்னு வருத்தப்பட்டு காத்திருக்கும் அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்ல விலை போகும். உங்களுடைய வீடோ மனையோ நீங்கள் விற்க காத்திருக்கிறீங்க இல்லையா, நல்ல விலை போகும். அதை விற்று இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்கவோ இல்லை சுப செலவுக்கு வைத்து கொள்ளவோ அற்புதமான ஒரு தருணம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த வாரம் நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும், நினைக்காத விஷயங்களையும் சாதிக்க முடியும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, மேன்மை, கல்வி சிறப்பாக அமையும். அவங்க என்ன கோர்ஸில் சேர்த்து வரீங்களோ அந்த கோர்ஸில் சேர்த்து அவங்க சேர்ந்து நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். குலதெய்வத்தின் அனுகிரகம் உண்டு. பூர்வீக சொத்து பிரிச்சுக்கணுன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். மற்றபடி சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம். அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தாலே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி மூணாம் இடத்த அதிபதி சந்திரன் அங்கே மூணாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். நல்ல நிலைதான், குறை ஒன்றும் இல்லை. இளைய சகோதர சகோதரிகளாலும் எடுக்கின்ற முயற்சிகளாலும் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். ஏழாம் இடத்தை ஏழு குடையவனும் பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார். அதாவது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு சிறந்து விளங்கும். நல்ல சம்பாத்தியம் கிடைக்கப் போகிறது. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்தை பெறப்போகிறீர்கள். மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். தாராளமாக போகலாம். உயர்கல்விக்காக போகிறீங்க, இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். அதாவது பாக்கியமான ஒரு சூழல் இருக்கிறது. ஈஸிலி டு கெட்னு சொல்கிற மாதிரி பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்தா எதையும் போராடி ஜெயிக்கத்தால், நான் ஏற்கனவே போட்ட விதை இப்போ முளைச்சிருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுபோல் ஏற்கனவே செஞ்ச முயற்சி இப்போ உங்களுக்கு பலனை தரும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு பாக்கியமான ஒரு காலகட்டம். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார், வக்ரகதியில் இருக்கிறார். அதாவது இரும்பு சார்ந்த துறை, சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும், மற்றபடி பெட்ரோலியம் ப்ராடக்ட், நிலக்கரி சுரங்கம் போன்றவற்றில் பணியாற்றுபவர்கள் கூட சிறப்பான ஒரு அம்சம் இருக்கிறது. நல்ல சம்பாத்தியம் இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது. ஆனால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மற்றபடி நிர்வாக தரப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுபடி நீங்கள் அதிகமாக வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் எந்த குறையும் இல்லை. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு கூட நீங்கள் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது என்று சொன்னால் மிகையாகாது. 11ஆம் இடத்தில் ராகு பகவான். 11ல் ராகு இருக்கு, கொடுத்து வைக்கணுங்க. அதாவது யோகமான காலம். இப்போ வெளிநாடு போகணும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்குது. நீங்கள் ஒரு கனவாக இருக்கிறீங்க, உங்கள் ஜாதகத்தை போய் பாருங்கள், வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பு இருக்கான்னு. கண்டிப்பாக போகலான்னா நீங்கள் முயற்சி எடுங்க. கண்டிப்பாக வெளிநாட்டில் போய் ஒரு உத்தியோகம் பார்க்கவோ இல்லை சொந்த தொழில் பண்ணவோ நீங்கள் தாராளமாக செல்லலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல சிறப்பு. வெளிநாட்டில் ஏற்கனவே பணிபுரிபவர்களுக்கு யோகமான ஒரு நேரம். மொத்தத்தில் உங்களுக்கு ராகு பகவான் நல்ல ஒரு சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார், சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இருந்த போதிலும் 12ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படலாம். மற்றபடி குறைவொன்றும் இல்லை. இந்த வாரம் நீங்கள் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.